Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோயில் டவுன் சுற்று வட்டாரத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டு மனையும் வீடும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பச்சை கலர் அடிச்சிருக்க வீடு தான் நமக்கு 3 சென்ட்டு வீடு. இது 3 சென்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. நல்ல பெரிய கார் பார்க் வசதி பண்ணி இந்த வீடு உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இது ஒரு டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு லோன் எல்லாம் நம்ம எடுக்கலாம். லோன் கிடைக்கும், உடனே நமக்கு லோன் கிடைக்கும். அப்ரூவ்டு பிளான் எடுத்திருக்காங்க. வீட்டுக்கு பிளான் அப்ரூவ்டு எடுத்திருக்காங்க. வீடை சுற்றி வர மாதிரி இடம் விட்டுருக்காங்க. பாருங்கள், 3 சென்ட்டு கூட இருக்குது உங்களுக்கு இந்த இடம். வீடு 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், அப்படி 4 ரூமு கொண்ட வீடு இது. எல்லாமே பெரிய பெரிய ரூமாக தான் இருக்கும் உங்களுக்கு. வீட்டுக்குள்ளே நம்ம எடுக்கலை, அடுத்த வீடியோவில் நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறோம். நம்ம வீட்டுக்கு வெளியே ஃபுல்லாகவே நம்ம எடுத்துருக்கோம். இப்போ சுற்றி இருக்க வீடுகள், வீட்டு பக்கத்தில் எப்படி இருக்குது சொல்லி, பாதை வசதி எப்படி இருக்குது, வீடு எங்கே எந்த பக்கம் பார்த்துருக்கு. இந்த வீடு வந்து நமக்கு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. போஸ்ட் இபி போஸ்ட்டு பக்கத்திலே இருக்குது. போர் வசதி பண்ணியிருக்காங்க அந்த வீட்டுக்கு. போரு போட்டு நல்ல தண்ணிக்கு தண்ணி நல்ல சுவையான தண்ணியாக இருக்கும் உங்களுக்கு. வீடு கதவு எல்லாமே உங்களுக்கு வீட்டுக்கு நல்ல நீட்டான மரத்தில் தான், மலேசிய வேங்கில் தான் கதவு ஜன்னல் எல்லாமே போட்டிருக்காங்க. வீடு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வீடு நீட்டாக பாருங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பட்ஜெட் வீடு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா விலை குறைஞ்ச ப்ரைஸில் உள்ள வீடுகள் நம்ம வாங்கணும். ஒரு 40 லட்சம் 35 லட்சம் அப்படி நீங்கள் வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடை தேர்ந்தெடுக்கலாம். உங்களுக்கு இடம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வீடு நீட்டாக இருக்குது. உங்களுக்கு வீடு விற்பனைக்காக இருக்குது. 39 லட்ச ரூபா கேட்குறாங்க. அந்த ஓனர் கேட்குற ரேட்டு வந்து 39 லட்ச ரூபா. வீடியோ நம்ம போட்ட உடனே சேல்ஸ் ஆயிரும். அதிகமான வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் வந்து பார்க்குறீங்க வீடு. நீங்கள் பாருங்கள், இந்த வீடு உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருந்துன்னா உடனே நீங்கள் வாங்கிக்கலாம். இனிமேல் நீங்கள் வரும்போது வீட்டுக்குள்ளே நம்ம சாவி வாங்கி நம்ம வீட்டுக்குள்ளே வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கலாம், திறந்து காமிக்கலாம். ஏன்னா அவங்க சாவி எடுத்துகிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிட்டு, அதனால் நம்ம வெளியே வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீட்டுக்கு பாதை வசதி, பக்கத்தில் எல்லாம் வீடுகள் வேலை நடந்துகிட்ருக்கு. கட்டட வேலை கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த நீல கலரில் இருக்கிற வீடு ஆள் இருக்காங்க. இந்த லேண்டு பக்கத்துலேயே ஆள் இருக்குது.
பக்கத்தில் உங்களுக்கு பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு தான். இந்த வீட்டிலேருந்து பார்த்தாலே பஸ்ஸு, அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரோடு நமக்கு தெரியும். இப்படி சகல வசதியோட உங்களுக்கு பக்கத்தில் ஐஓபி பேங்க் இருக்குது உங்களுக்கு. இது பக்கத்திலே ஞான வித்யாலயா ஸ்கூல் இருக்குது. அப்படி அதிகம் பக்கத்து எல்லா வசதியும் இருக்குது. சூப்பர் மார்க்கெட் இருக்குது. மேலே கிருஷ்ணமுருகு நீங்கள் போகும்போது உங்களுக்கு பேங்க் இருக்குது, ஐஓபி பேங்க் இருக்குது. மீன் கடை சந்தை இருக்குது உங்களுக்கு, காய்கறி சந்தை இருக்குது, எல்லாமே உங்களுக்கு இருக்குது. எல்லா வசதியும் இருக்குது. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் வந்து இடத்த காமிச்சு தருவாங்க. வீடை நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா பண்ணிவிட்டு வாங்கலாம். லோன் போட்டு வாங்கலாம். இது பிளான் அப்ரூவ்டு எடுத்து வச்சுருக்காங்க. எல்லா வசதியோடு இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. கால் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுறது எல்லாமே லோ ப்ரைஸ். வீடுவாக இருந்தாலும் சரி, வீட்டு மனையாக இருந்தாலும் சரி, தென்னந்தோப்பாக இருந்தாலும் சரி, லோ ப்ரைஸில் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கணும். இடங்கள் வாங்கி கொடுக்கணும், வீடுகள் வாங்கி கொடுக்கணும். அந்த நோக்கத்தில் தான் CHRIS LAND PROMOTER YouTube channel நம்ம வச்சுருக்கோம். லேண்ட் ப்ரொமோட்டரில் இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே நீங்கள் சொல்லலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நமக்கு நடக்கும்.